அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும்.
மூல பதியடியோ மூவிரண்டு வீடதிலே கோல பதியடியோ குதர்க்கம் தெருநடுவே சால பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம் மேலே பதிதனிலே என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனே.
இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ம்.
இந்த உடல் இருக்குது, இது வந்து மூலப்பதியில் முக்கிய பொருள் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அந்த மூலப்பதிக்கிட்ட மனுஷன் போகிறதில்லை, வயிற்றோடும் மூக்கோடும் வச்சுக்கிறான்.
ம். ம். ம்.
அந்த மூலப்பதியில் போனால் அந்த மூலப்பதி உன்னை மேலே எடுத்துன்னு போகும்.
ம்.
மேலே எடுத்துன்னு போச்சுன்னா நீ கடவுளை காணலாம்.
ம்.
அது எப்படி போகணுன்னா மூணு ரெண்டு ஆறு ஆதார வழியாக கடக்கணும்.
ம்.
கடந்தீன்னா தான் அதை அடைய முடியும்.
ம்.
இவனுக்கு கொஞ்சோண்டு அப்படி இடுப்பில் அது நெண்டுச்சுன்னாவே, ஏங்க என்னங்க பயமாக இருக்குதுங்க, இடுப்பில் ஏதோ நொண்டுதுங்கன்றான். நான் ஓப்பனாக சொல்லி, என் பயமாக அந்த விட்டுடுறாப்பா நீ செய்வா நான்.
ம்.
ஏன்னா இவன் சும்மா ஏதோ இவங்க போனாங்க அவங்க போனாங்க அங்கே என்ன இருக்குது பார்க்கலான்னு வருவேன், ஞானத்தை அடையணும்னு வர்றதில்லை.
ஆ. ஆமா. அது நெறையா.
அப்போ இவனுக்கு மாற்றங்கள் வரும்போது இவனுக்கு தன்னறியாமே ஒரு பயம் வந்துடும்.
ம்.
அந்த பயம் இருக்கிறவன் ஞானத்தை அடையவே முடியாது. செத்துட்டாலும் பரவாயில்ல, கடவுளை தேடும்போது சாவர நான் சாவணும், எப்போ வரப்போ சாவு கடவுளை தேடும்போது வரட்டுமேன்ற தைரியங்கிறவனுக்கு மட்டும்தான் ஞானம் கை கொடுக்கும், மற்றவனும் கை கொடுக்காது. சுவாமி சொல்கிறாரு, கடவுளை எப்படிதான் பார்க்கணும்?
ம்.
கும்பலாக கூடி கும்பிட்டோம்னா கடவுளை கும்பிடலாம், ஒருபோதும் கும்பிட முடியாதுன்றார்.
ம்.
தனித்து கும்பிடணுன்றார். அதனால் சொல்கிறார், முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ்பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்க நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாருன்னு. கடவுளை வழிபடும் போது யாரும் இல்லாத இடத்துல வழிபடும். அந்த நேரம் எப்படின்னா உன் மூச்சு உனக்குள்ள அடங்கி போயிடும்.
அதை எங்கே பார்க்கணுன்னா புருவ மையத்தில் பாடுற அம்பாள் நடனத்தை அப்படின்றது. இது எத்தனை பேரால் முடியும்? அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க ஈஸியாக. இந்த மனுஷனால் முடியலையே, ஆசையை விட்டு வெளியே வர முடியலையே. அதனால் அவங்க சொல்லிட்டாங்க நான் அதெல்லாம் செய்துருவேன்னா செய்ய முடியாது. பதப்படணும் முதல்ல. அந்த பதப்படுறதுக்கு தான் இந்த உபதேசங்களை கொடுத்துங்கிறோம். இதை செய்து அவன் சீர்பட்டான்னா அடுத்த பிரிவில் அவன் சிவன் சிவ வழியிலேயே பிறப்பான். அப்போ தான் அதை அடைய முடியும். இது ஒரு பிரிவில் அந்த குரு கிட்ட போய் உபதேசம் வாங்கினா நான் பெரிய ஞானியாகிறேன், மேலே சுற்றுதுங்க அப்படின்னா புழுவினுக்கிறான் ஊரெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். நடனம்.
எதுவும் சுத்தாது, ஏன்னா அது உன்னை சுத்த வச்சுட்டு போயிடும். இந்த கலையை உடலை மறந்து அவன் உயிரை பிடிச்சிக்கினாலும் பத்து வாட்டி செத்தானாலும் பத்து வாட்டி பிறக்கும்போது அவன் சிவயோகியாவை பிறப்பான். ஆனால் இந்த உயிரை பிடிக்காத உடலை பிடிச்சிக்கின்னு தெரிகிறவனுக்கு பத்து வாட்டி பிறந்தாலும் பத்து வாட்டி அஞ்ஞானியாக தான் பிறப்பான். அதை தான் போகர் சொல்கிறார்.
ம்.
நீ எத்தனை கர்ப்பத்தில் பிறந்தீனாலும் நீ சிவயோகி தான் பிறப்ப.
சிவயோகி தான். ஆ.
ஆனால் அந்த உயிரை பிடிக்காம நீ வந்து நான் சாமி கும்பிட்றேன், அதை கும்பிட்றேன், இதை கும்பிட்றேன்னு போனீங்கன்னா நூறு வாட்டி பிறந்தாலும் அஞ்ஞானியாக தான் பிறப்ப.
ம்.
இந்த மண்ணில் தான் மடிவே நீ.
ம். ம்.
நீ உன்னை தேடி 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 நீ புணம் மாதிரி படுத்து உன்னுடைய ஆன்மா வெளியே போய் அதை அர்ச்சனை பண்ணணும். நீ கோயிலெல்லாம் போய் அர்ச்சனை பண்ணினா கல்லுக்கு தான் அர்ச்சனை பண்ணுவேன், உயிருக்கு அர்ச்சனை பண்ண மாட்டேன்.
ம். ம்.
ஒரு மலையோடு இருக்கும்போது கல்லுக்கு வளர்ச்சி உண்டு.
ம்.
மலையிலேருந்து அதை ஒற்றை ஏற்றிட்டீங்கன்னா கல்லுக்கு வளர்ச்சி போச்சு.
வளர்ச்சி.
அப்புறம் அதனால தான் சிவவாய்க்கு ரொம்ப கேட்பார், அப்பா ரெண்டு கல் எடுத்துன்னு வந்துட்டேன், ஒரு கல்லை ஒற்றி வாசுப்படி போட்டுட்டேன், ஒரு கல்லை சிலை செய்துக்கினேன், இதில் எந்த கல்லுப்பா நல்ல கல் அப்படின்னு.
ம். ம்.
இது பக்திக்கு ஒரு பாதையை வகுத்துக்குன்னு அவங்களே ஒரு பயணம் பண்ணின்னுக்கிறாங்க.
ம்.
அது சரியாக தப்பான்னு அவங்க சிந்திக்கிறதே கிடையாது.
ம்.
அப்போ இதுக்கு மேலே ஏதோ ஒரு வழி இருக்குன்னா அது எந்த வழி நம்ம தேடணும்னு அவங்க தேடுறது இல்லை.
ம்.
அப்படியே இருக்கிற இடத்துலையே உலாவிக்கணும் வருவாங்க.
சந்தோஷம் தான் கொடுக்குறது. ஊர் ஊரா போறாங்க.
அது ஊர் ஊராக போய் ஒரு தொண்டு செய்யும்போது நான் சிவன் அடியாருங்க, நான் சிவ தொண்டு செய்துன்னு வரேன்.
ம். ம்.
எங்கேயோ போகிற அன்றைக்கி ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு செய்து அங்கே போடுறாங்க, சாப்பிட்டுட்டு காலத்தை தள்ளின்னு போகுது.
ம். வர வேண்டியது.
சொல்கிறான், வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவு எனக்கு வந்தது.
ம்.
வாழைப்பழம் சாப்பிட்டா வாய் நோதான்.
ம்.
வாழைப்பழம் சாப்பிட்டா வாய் நோகுமா?
ம்.
ஆனால் வாய் நோகுதான்.
ஆ.
வாய் நோகுதுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா வாழைப்பழத்தை விட்டுட்டு தாழைப்பழம் சாப்பிட்டான்.
வாழைப்பழம் சாப்பிட்டாங்க.
தாழைப்பழம் சாப்பிட்டா சாவு வந்துச்சான்.
ஆ.
அதனால் சொல்கிறான், தாழை பழத்தை விட்டு சாகாமற் சாகவல்லோ வாழை பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வு எனக்கு வாராதோ. வாய் நோவத்தை விட பரவாயில்ல, ஆனால் நான் தாழைப்பழத்தை ஊற்றுறேன், நான் சாகக்கூடாது. வாய் நோவத்தாலும் பரவாயில்ல, வாழைப்பழத்தை தொண்டு நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன்.
தாழைப்பழம்ன்றது பக்தி, வாழைப்பழம்ன்றது யோகம். கஷ்டமாகுதுங்க, ஒண்டியாக உட்காந்துக்கிறேங்க.
ஆமா, கஷ்டமா தான் இருக்கும். கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
நான் கும்பல கும்பலாக கூடி கும்மி அடிச்சோங்க, நாங்கள் சாமி கும்பிட்டோம். இப்போ ஒண்டியாக உட்காந்துன்னா எனக்கு வெறுப்பாக இருக்குது, ஏதேதோ எண்ணங்கள் வருது.
ம்.
கொஞ்சம் நெஞ்சமாக செய்துக்கிற வராது பின்ன.
ம்.
நோக்கற நோக்கு, நுண்ணற நோக்குன்னு வரும்.
ம். ம்.
பாரு, உத்து பாரு, பார்க்கறது இல்லை, அப்படியே ஆர்வமாக பாரு.
ம். ம்.
அதனால் நோக்கு, நோக்கற நோக்கு, நுண்ணற நோக்கு,
நுணுக்கரிய நுணுக்கரிய நுண்ணுணர் நோக்கு.
அந்த மாதிரி. அது கடவுளை வந்து சும்மா கண்டபடி ஊரெல்லாம் செப்பக்கூடாது, உனக்குள்ளே பார்.
அது ம். ம்.
அதனால தான் சொன்னார் வள்ளலார், பசித்திரு, தனித்திரு, விழித்திரு.
ம்.
நல்லா துண்ணு போட்டு தூங்காத, கடவுள் வருவாருன்ட்டு வரமாட்டார்.
ம். ம்.
துண்ணு பசித்திருன்னா அந்த சோறு போடுற பசி இல்லை, கடவுள் பசியிலேயே இரு.
ம். ம்.
தூங்கிடாத, கடவுள் வரும்போது விழித்துக்கினே இரு.
ம்.
அது விழித்திரு, பசித்திரு, விழித்திரு, ஆனால் கூட்டமாக கூடுனுங்க தனித்திரு.
ம்.
அப்போ கடவுள் வந்து உனக்கு ஆசீர்வாதம் வரும்.
ம்.
ஆனால் இவனால் தனியாக இருக்குன்னா முடியல, பயம் வருது. ஒரு நாயான கூட படுக்க வச்சுனா தான் இவன் ராத்திரியில் படுக்கிறான்.
ம். ஆமா.
ஐம்பது லட்சம் போட்டு ஊட்ட கட்டுறான்.
ம்.
இவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் கட்டிட்டான் ஊட்ட.
ம்.
ஆனால் ஒண்டியாக படுறேன்னு, ஏங்க ஒண்டியாக எப்படிங்க படுக்குது?
ம்.
ஃப்ரெண்டு எட்டு போய் படுக்க வச்சுக்கினாங்க.
ஆ.
அப்போது இவனுக்கு எங்கேயுமே தனித்து வாழ ஒரு பயம் இருக்குது.
பயம்தான்.
அப்புறம் கடவுளோடு எப்படி இருக்க முடியும்? அவன் தனித்து இருக்க முடியும்?
அவ்வளோதான்.
அப்போ கூட்டத்தோடவே இருந்து பழகி போச்சு இவனுக்கு. அந்த கூட்டத்தோடவே இவன் சாக போகிறான்.
அதான்.
சொல்கிறான், காட்டானை மேலேறி கடத்தருவே போகையிலே நாட்டார் நமையறிந்து நகை புரிய பார்ப்பதென்றோ.
ஆ. ம்.
நல்லா மீச கீசெல்லாம் வச்சுக்கின்னு பட்டு வேஷ்டிலாம் கட்டுக்கின்னு மார்க்கெட்டில் ஏய் ஏய் என்ன மாதிரி ஆள் இல்லை, ஏட்ரா ஏட்ரா அப்படின்னா ஊராரெல்லாம் பார்த்து சிரிச்சாங்க இவனை.
ஆமா. ஆ, ஆ.
ஆனால் செத்து போயிட்டான்.
ஆ.
செத்துட்ட உடனே காட்டானை இவன் மேலே ஏறிக்கின்னு போது ஊரில் இருக்கிறவங்களாம் பார்த்து சிரிக்கிறான், என்ன அட்டுழியம் பண்ணா, என்ன அக்குறம் பண்ணாயா, காட்டானை இவன் மேலே ஏறியும் போதியான்றான்.
ம்.
ஆனால் நான் இது மாதிரி சன்னியாசி மாதிரி போகிறேன், என்னை இப்போ எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க, எப்படிங்கிறான் பாரு இருந்தாலும் அப்படின்னு.
ம். ஆ. ஆ.
ஆனால் நான் செத்து நான் காட்டான மேலே நான் ஏறி போவேன்டான்றான்.
ஆ.
அதனால் சொல்கிறான், காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நமையறிந்து நகை புரிவதுண்டோ. கா நாட்டார் நமையறிந்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர பார்ப்பானே. காட்டானை மாறிக்கணும் என் மேலே இருக்கின்ற உலகத்தையே நான் பார்த்துன்னு வருவேன்டா, உன் மேலே காட்டானை ஏற்றி ஏறின்னு போய் உள்ள தள்ளி போட்டுட்டா குழியில் அப்படின்ட்டான்.
ஆ. ஆ. <laughs> ஆ.
அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை அறியணும்.
ஆமா.
சும்மானா ரோட்டில் ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம்னு பேசி தெரியறதுல ஆன்மீகம் வராது.
ம். ம்.
முதல்ல ஒரு குரு, நீ குருவாகிறனா நீ அனுபவிக்கணும் எல்லாத்தையும்.
ம்.
இன்பம் துன்பம் பயம் தைரியம் எல்லாத்தையும் நீ அனுபவிக்கணும். அதுக்கப்புறம்தான் அடுத்தவனு போய் உபதேசம். அந்த பாடத்தினுடைய விளைவுகள் என்ன என்னன்னு நீ அனுபவிக்கணும்.
ம்.
அப்போ தான் அவன் சொல்லும் போது நீ பதில் சொல்ல முடியும். எதுவும் தெரியாத புக்கு படிச்சுட்டு எங்கேயோ போய் யாருக்கிட்ட என்ன கேட்டுக்கின்னு நான் குருவாயிட்டேன், ப பத்தாயிரம் ஒரு உபதேசம், இருபதாயிரம் ஒரு உபதேசம் ஹோட்டலில் கொடுக்குறேன், லாட்ஜில் கொடுக்குறேன்னா அது நயா பைசாக்கு அவனும் உதவ மாட்டான், நீயும் உதவ மாட்டான், உன் வாழ்க்கையும் வீணாக போகும்.
ஆமா, ஆமா. அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு.
அதனால் இன்றைக்கி குருமார்கள் பெருவாரி காசுக்காக வேஷம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா அரசியல்வாதிங்க பணம் போட்டு பணம் எடுக்கிற மாதிரி தொழிற்சாலை மாதிரி அரசியல் ஆக்கினாங்க.
ம். ம்.
ஒரு காலத்தில் அரசியலெல்லாம் எப்படின்னா தொண்டு செய்யணும், மக்களுக்கு பேர் இருக்கணும், புகழ் இருக்கணும்.
ம்.
அதுக்காக அவன் சொத்து சுகமெல்லாம் விற்று போட்டு பண்ணான்.
ம்.
இப்போ என்ன பண்ணுறான், ஒரு கோடி ரூபாய் போட்டு பத்து கோடி ரூபாய் அரசியலில் சம்பாதிக்கிறான்.
ஆமா.
அதே மாதிரி ஆன்மீகம் இப்போ அப்படி தான் ஆகிப்போச்சு. ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணுறான், அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாதிச்சுக்கிறான். இது பேர் ஆன்மீகம் இல்லை, வியாபாரம்.
ம். ம்.
ஆன்மீகம்ன்றது மன உறுதி செய்யணும் ஒவ்வொரு காரியமும், அதுதான் ஆன்மீகம்.
ம்.
காசுக்காக நீ கடை போட்டு உட்காந்துக்கினீன்னா அது ஆன்மீகம் இல்லை, அது பிஸ்னஸ், வியாபாரம்.
சென்னை செங்குன்றத்துலேருந்து வரேன். நான் பாடம் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. முதல் பாடம் இந்த ஒரு வருஷம் என்ன அனுபவிச்சேன் அப்படின்னா, பாடம் வாங்கி மூணு மாதம் நாலு மாதத்துலேயே எனக்கு வந்து சரியாக தூக்கம் இருக்காது. சரியான ஒரு டென்ஷனு, வேலை மேலே ஃபேமிலியில் தூக்கம் இருக்காது. அப்போ ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது லோ சுகர், சுகர் லோ சுகராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஏதோ வந்து யூடியூப்ல பார்த்து நான் எதோ வந்தேங்க. அந்த மூணு நாலு மாதம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பாடம் நல்லா பண்ணி எனக்கு லோ சுகர் எந்த சுகருமே இல்லை, நார்மல் ஆகிட்டேன், நல்லா ஆயிடுச்சு இந்த பாடத்தால். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் சாமி, மாதங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருது. மாதங்கள் பன்னெண்டு வருது. ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December. Tamil மாதத்தில் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, பன்னெண்டு மாதங்கள் சாமி. ஆனால் கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, ஏழு கிழமை. ஆனால் அந்த வெள்ளிக்கிழமைக்கு நான் பெங்களூர் போய் ஒர்க் பண்ணியிருக்கேன், கேரளா போய் ஒர்க் பண்ணியிருக்கேன், சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் மூணு மதத்துக்காருமே அந்த வெள்ளிக்கிழமைக்கு நம்ம தமிழ் மதத்துக்காரரும் போகிறாங்க, முஸ்லீமும் போகிறாங்க, கிறிஸ்டினும் போகிறாங்க. குட் ஃப்ரைடே புனித கிழமை இருக்கு. அந்த வெள்ளிக்கிழமைக்கு என்ன சாமி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? கொஞ்சம் சரியான விளக்கம் கொடுங்க.
ஐயா சொல்லியிருக்காங்க, வேதம் வந்து இந்த சூரியனும் சந்திரனும் எல்லாம் வேதம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இது எதுவும் காப்பாது. இந்த உலகத்தையும் நம்ம மனுஷனை காப்பாத்தாரு சூரியன், சந்திரன். அடுத்து என்ன பண்ணுவாரு? வெள்ளிக்கோள்.
வெள்ளி.
புரியுதுங்களா? அதோட விளைவு தான் இதெல்லாம். அப்போ நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக ஒரு நாள் வேணும். அது எப்படி இருக்கும்? மங்களகரமான ஒரு நாளா இருக்கும். புரியுதுங்களா? அது மாதிரி வகுத்து வச்சிருக்கான். அதனாலதான் என்ன பண்ணுவாங்க, மற்ற நாள்லாம் பண்ணாலும் இந்த செவ்வாய் வெள்ளி கம்பல்சரி விளக்கேத்தி பூஜை பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, அந்த நாள் மட்டும்தான். அதாவது இது வந்து யார் நமக்கு நமக்கு வந்து இதெல்லாம் பொருந்தாது.
அப்போ மதம் முக்கியம் கிடையாது.
சராசரியா மற்றவங்களுக்கு எப்படின்னா, இந்த நாள்ல நம்ம வேணும்னா அதெல்லாம் நடக்கும், அதுக்கான சூழ்நிலை அங்க இருக்கும். புரியுதுங்களா? இப்ப செவ்வாய்க்கிழமை போனோம்னா நம்ம ராகுகாலத்துல விளக்கு போட பார்ப்போம். ராகுகாலத்துல எத்தனை மணிக்கு போக சொல்றான்? மூணு நாலு போக சொல்றான். இப்போ நேரம் காலம் எல்லாம் வகுத்து வச்சு இருக்காங்கன்னா, இந்த உலகத்துல நான் சந்தோஷமா வாழணும்னா, எனக்கு நான் நம்புற விஷயம் எனக்கு கிடைக்கணும்னா சில நாட்களை அதுக்காக பயன்படுத்தணும். அது மாதிரி நான் அந்த வேலைகளை பண்ணும்போது அதை பண்ணா நான் கேட்டது கிடைச்சிருச்சுன்னு ஒரு திருப்தி வரும்.
வெள்ளி வெள்ளி கிரகத்துல இருந்து பயணம்.
ஆமா, வெள்ளி செவ்வாய் நடக்கும், மற்ற நாட்களே இது நடக்காது.
ம்.
புரியுதுங்களா? அதுக்காக நான் முதல்ல மனுஷனை தயார்படுத்தணும். நீ கோயில் எல்லாம் தெரியாத, நீ எங்க நினைச்சு வேணும்னாலும் கிடைக்கும், அதுக்கு இந்த நாளை நீ பயன்படுத்திக்கோ அப்படின்றதுக்காக உருவாக்கணும் தானே தவிர, நம்மள மாதிரி ஆட்களுக்கு நாலு கிழமை கோடு எதுவுமே கணக்கு கிடையாது.
சரி சரி.
இது நடப்புல இருக்கிறது, இதை நம்ம பெருசா எடுத்துக்கொள்ள வேண்டியது இல்லை. சரிங்களா? அப்ப இவ்வளவு வெள்ளிக்கிழமை தான் உயர்ந்ததுன்னா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லா நாளும் உயர்ந்த நாள் தான். யாருக்குன்னா எல்லாருக்குமே உயர்ந்ததா நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உயர்ந்த நாள் தான்.
அந்த மனசுல காணும்.
புரியுதுங்களா? எதுவுமே அந்த தாழ்ந்த நாள்னு ஒண்ணுமே கிடையாது சார்.
சரி சரி சாமி.
புரியுதுங்களா?
அப்போ இன்னொரு சந்தேகம், நேற்று வருஷம் வருஷம் பெரிய கோயிலுக்கு போவோம் எல்லாமே ஃபேமிலியோட. நாங்கள் போகிறோம் அப்படின்னு எல்லாருமே வருவாங்க. போன வருஷம் அந்த பாடம் வரதுக்கு முன்னாடியே அங்கே வந்து கேட்டேன், சரி இதில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் போன வருஷம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி சனிக்கிழமை எல்லாமே கோயிலுக்கு கிளம்புனாங்க. நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஈவினிங் தான் போனேன். ஏன்னா அதையும் நம்ம பார்க்கணும். இல்லைன்னா அங்கேயே இன்னைக்கு வந்துட முடியாது. உண்மை போனோம், சாமி எல்லாமே பார்த்தாங்க பெரியபாளையம். நான் காலையில் போனேன், மூலஸ்தானம் பார்க்குறேன், ஒரு வண்டிக்கு போய் பார்த்துட்டு அங்கே எனக்கு ஒரு சந்தேகம் சாமி. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு அம்மன் சிலை மாதிரி வச்சிருக்காங்க. ஐயா நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, அதுல உண்மை வந்து ஒரு நாகம் சுத்திக்கின்னு பெண்ணோட உருவம் ஒரு ஒரு பக்கம் மூலஸ்தானத்துக்கு போக முன்னாடி.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாதி தலை வெட்டின மாதிரி ஒரு எருமைக்கடா துணி மேல ஒரு அம்மன் இருக்காரு. ரெண்டுமே அம்மன். ஆனா கையில பார்த்தீங்கன்னா அந்த இது சக்கரம் எல்லாம் வச்சிருக்காங்க. அதனுடைய விளக்கம் என்ன சாமி?
கோயிலுக்கு போனீங்களா?
போனோம்
அங்கேயே கேட்கறது ஏன் சார்?
அங்க யாரும் ம்
எல்லாமே சாமி. சாமி சைவ சமயமே இந்த நாட்டுல செழிப்பா இருந்தது. ஆனா எனக்கு சிவனை பிடிக்கல, எனக்கு சக்தி தான் பிடிச்சிருக்குது. அப்ப நான் என்ன பண்றேன், சிவனுக்கான எல்லா அடையாளத்தையும் சக்தியை கொண்டு வரேன். அங்க சங்க அங்க சங்க சக்கரங்களா அவர் அவர் மட்டும் தான் வச்சிருப்பாரா? நாராயண சங்க சக்கரமா? அப்ப நாராயணன் மாத்து, இங்கேயும் சங்க சக்கரம் வரும். என்ன இவரு தான் அங்க பிறகு வச்சிருப்பாரா? மாத்து. அந்த அதுதான் ஆரம்பத்துல ஆதிசங்கரர் வரதுக்கு முன்னாடி நம்ம சமயத்துக்குள்ளேயே போட்டி, நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ பெரியவனா நான் பெரியவனா. ஒரு நாள் என்ன பண்ணாரு ஆதிசங்கரர், எல்லாத்தையும் ஒண்ணு செய்ய, எல்லாமே ஒண்ணுதான்ப்பா, நீ ஒண்ணு ஒண்ணு உயர்த்தி உன்னை தாழ்த்து நினைக்காத, எதுவுமே தாழ முடியாது, எதுவுமே உயர்த்த முடியாது, ஏன்னா எல்லாமே ஒரு முறை நோக்கி தான் போகுதுன்னு அவர் தான் ஒண்ணு சேர்த்தாரு. அதுக்கப்புறம் தான் இந்த பாகுபாடெல்லாம் குறைஞ்சது. அப்போ சாத்த வழிபாடுனாலே சக்தி முன்னேறிட்டு போறாங்க. அப்போ அந்த எல்லா பிரச்சனை போனாங்களோ அதையெல்லாம் நான் இங்க செய்வேன், அதெல்லாம் நான் இங்க காட்டு வேண்டிய அமைப்புல வந்ததுதான் இந்த இப்ப நீங்க சொன்ன விஷயம் எல்லாம்.
சரி.
சரிங்களா? அதுதான் சார்.
அதான் சாமி, பாடம் வாங்கிட்டு கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதிகமாக கோயிலுக்கு போகிறதில்ல. நேற்று ஃபேமிலியோட குடும்பத்துக்கு போகணும், கோயிலுக்கு போயிட்டு அவங்களாம் பார்க்கணும். இன்னைக்கு நான் இங்கே வர்றதுக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் சந்தோஷமாக வந்துட்டேன். மாதம் மாதம் இங்கே வர்றது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. ஒரு விஷயம் என்னன்னாக்கா, குரு பௌர்ணமி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தது. அன்னைக்கு எல்லாமே ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. அது ஒரு மன வருத்தம் இல்லாமல் எங்கள் ஃபேமிலி வந்து பையன் மட்டும் வந்தா எங்கள் ஒய்ஃப் எல்லாமே வரும்போது வண்டி எடுத்துன்னு சொல்லிட்டு எங்கள் ஒய்ஃப் ஏன்னா இருக்க மாட்டாங்க தெரியும், இங்கே கொஞ்ச நேரம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் இருந்தாங்க எனக்கு பிடிக்கலப்பா, வேற கோயிலுக்கு போப்பாருந்தாங்க. நான் சொன்னேன், எல்லா கோயிலும் பார்த்துட்டேன், எனக்கு தான் கோயில், நீங்கள் போயிடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டேன். சில குழந்தைங்க பெரியவங்க கூப்பிட்டு வந்தாங்க, இங்கே விளையாடுறது பேசுறது அதுதான் மாதம் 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 நாங்கள் இந்த பௌர்ணமி நாள் அனுபவிக்கணும் வரோம். அதிகமாக பேசி தேவையில்லாத நீங்களும் சொல்றீங்க தான், அது இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும். சந்தோஷம். ஆத்மானம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.